உங்கள் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவிலும் அக்டோபர் 20, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பயண எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 20, 2025, திங்கட்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி திதி இன்று பிற்பகல் 3:45 வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி மாலை 5:54 வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் இன்றிரவு 8:16 வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி இரவு 10:58 வரை நீடிக்கும். யோகம் வைத்ருதி யோகம் இன்று அதிகாலை 2:34 வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்கும்ப யோகம் தொடங்கி அக்டோபர் 22 ஆம் தேதி அதிகாலை 3:16 வரை நீடிக்கும். கரணம் சகுனி கரணம் இன்று பிற்பகல் 3:45 வரை இருக்கும். அதன் பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி காலை 4:48 வரை நீடிக்கும். அதன் பிறகு நாக கரணம் தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி மாலை 5:55 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7:55 முதல் 9:20 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10:46 12:11 வரை இருக்கும். குளிகை காலம் பிற்பகல் 1:37 முதல் 3:02 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் பிற்பகல் 12:34 முதல் 1:19 வரை மற்றும் 2:51 முதல் 3:36 வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் இன்று அதிகாலை 5:10 முதல் 6:57 வரை இருக்கும். சுபமுகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:53 முதல் 5:41 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் போனம்போசிக் பிற்பகல் 11:48 முதல் 12:34 வரை இருக்கும். அமிர்த காலம் பிற்பகல் 1:39 மணி முதல் 3:25 மணி வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று வஜ்ர யோகம் இரவு 8:16 வரை இருக்கும். அதன் பிறகு முத்கர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:29 நிகழும்.
சூரிய அஸ்தமனம் மாலை 5:53 நிகழும். சந்திர உதயம் இன்று காலை 5:15 நிகழும். சந்திர அஸ்தமனம் இன்று மாலை 5:10 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். அக்டோபர் 20, 2025 திங்கட்கிழமை. இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு அறிவுடன் தெளிவாக ஆலோசனை கூறினாலும் அதை மக்கள் உடனே ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்க வேண்டாம் என்பதை உணர்வீர்கள். இது சிறிதளவு விரக்தியை ஏற்படுத்தினாலும் தவறு உங்கள் சிந்தனையில் அல்ல, ஆனால் அதை வெளிப்படுத்தும் முறையில் ஒரு இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். நீங்கள் உதவ முன்வரும் போது அது சிலருக்கு மேலோட்டமான நஷ்டமாக தோன்றலாம். ஆகவே உங்கள் அணுகுமுறையில் சிறிய மென்மையும் பொறுமையும் சேர்த்து கொள்ளுங்கள். அதுவே முடிவுகளை மாறாக உங்களுக்கு சாதகமாக மாற்றும். அதிர்ஷ்டம் இப்பொழுது உங்கள் பக்கம் சாய்ந்துள்ளது. நண்பர்கள், மூத்தோர், உறவினர்கள் ஆகியோரின் ஆதரவு உங்கள் முயற்சிகளில் வலுவூட்டும். இந்த காலம் புதிய தொடர்புகள் உருவாக்குவதற்கு மிகச்சிறந்தது. ஏனெனில் அவை எதிர்கால வெற்றிக்கு கதவாக மாறலாம். சிலர் உங்கள் வழியிலிருந்து விலகியவர்களாக தோன்றினாலும் அவர்கள் கூட உங்கள் தன்மையால் ஈர்க்கப்படுவர். ஒரு குழு அல்லது அமைப்பு உங்களை தங்களுடன் இணைத்துக் கொள்ள ஆவலாக உள்ளது. நீங்கள் இயல்பாக சமநிலையையும் ஒற்றுமையையும் மதிக்கும் ஒருவர். அதனால்தான் நீங்கள் இருப்பிடமெங்கும் நல்லிணக்கம் பரவுகிறது. இன்று நீங்கள் உணரும் முக்கியமான பாடம், எதற்கும் ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரே நேரத்தில் ஒரு பணியில் மட்டுமே முழு மனதுடன் கவனம் செலுத்தினால் மன அமைதியும் சிறந்த முடிவுகளும் எளிதாக கிடைக்கும் என்பதே. ஒரே நேரத்தில் பல செயல்களை மேற்கொள்ள முயன்றால் குழப்பம் உருவாகும். ஆனால் வெற்றியாளர்கள் அதே செயல்களை புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு துல்லியமான நேரத்தில் நிறைவேற்றுவதால் வேறுபாடு ஏற்படுகிறது. இன்று உங்கள் சமூக மற்றும் அரசியல் தாக்கம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் எதிரிகளைப் பற்றிய விழிப்புணர்வை இழக்காதீர்கள். உங்கள் நுண்ணறிவும் துணிச்சலும் அவர்கள் அமைத்த வலைகளை உடைக்க உதவும். சில சிறிய கவலைகள் மனதை ஒரு சிதறச் செய்யலாம். ஆனால் குடும்பத்தில் நிகழக்கூடிய சுப நிகழ்வுகள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி சேர்க்கும். தம்பதியரிடையே புரிதலும் அன்பும் உறுதியானதாக இருக்கும். மேலும் ஆன்மீக பாதையில் எடுத்த முயற்சிகள் பலனளிக்கும். இன்று செழிப்பு, அமைதி மற்றும் திருப்தியால் நிரம்பிய நாள். வருமான உயர்வும் அதிர்ஷ்டத்தின் அருளும் இணைந்து உங்கள் வாழ்வில் புதிய உற்சாகத்தை உருவாக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் குடும்பமும் தொழிலும் இணைந்து புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும் நாள்.
நீங்கள் ஒருபோதும் இல்லை போல பரம்பரை சொத்துக்களை பெற வாய்ப்பு உள்ளது. வீட்டில் முன்பு தடைப்பட்ட பணிகள் முடிந்து மனம் எளிதாகும். தொழிலில் லாபம் சம்பாதிக்கும் வாய்ப்பு முழுமையாக உள்ளது. கூடவே புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கும் உன்னத தூண்டுதல் கிடைக்கும். நல்ல உணவு மற்றும் சிறிய மகிழ்ச்சிகள் மனத்தை மகிழ்விக்க நேர்மறையான உணர்வுகளை ஊட்டும். இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் தொழில் வாழ்வில் எதிர்பாராத தடைகள் இன்றைய நாளின் தீர்க்கும். அதே சமயம் குடும்பத்தில் ஒரு நெருங்கிய உறவினரின் வருகை நேர்மறை உரையாடல் மற்றும் சந்தோஷத்தை கொண்டு வரும். உங்கள் விவேகமும் தெளிவான முடிவுகளும் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். உணர்ச்சி சுமைகள் இருந்தாலும் சமநிலையுடன் திறமை மற்றும் திறனில் நம்பிக்கை வைத்து நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெற முடியும். இன்றைய குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக மனத்தில் பதற்றம் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. மேலும் பெரியவர்கள் உடல் நலத்தை பற்றிய கவலையும் சேர்ந்து வரலாம். குழந்தைகள் அல்லது இளம் உறவினர்களுடன் உரையாடும் போது நிதானமும் பொறுமையும் முக்கியமாக இருக்கும். அதே சமயம் பணியின் மத்தியிலும் சில மன அழுத்தங்கள் தோன்றலாம். குடும்ப சந்திப்புகள் அல்லது சமூக திட்டங்கள் ஒத்திவைக்கப்படலாம். பொருளாதார பக்கத்திலும் சில எதிர்பாராத செலவுகள் அல்லது புதிய பொறுப்புகள் ஏற்படக்கூடும். ஒரு குடும்ப உறுப்பினரின் அதிருப்தி சூழலை சிதறடிக்கும் அபாயம் உள்ளது. எனவே சிறிய கோபங்கள் பெரிய சர்ச்சைகளாக மாறும் முன் அவற்றை கட்டுப்படுத்துவது நன்றாக இருக்கும். முழு நாளும் நிதானம், புரிதல் மற்றும் சமநிலை உணர்வு கடைபிடித்தால் உங்கள் மனம் அமைதியுடன் இருக்கும். பணியிடத்திலும் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் உங்கள் நடத்தை, தீர்மானம் மற்றும் சிந்தனையில் சமநிலையை பேணுவது இன்று மிக அவசியம். இன்னொன்று, மேலாண்மை மற்றும் தொழில்நுட்ப நீங்கள் எடுத்த முக்கியமான முடிவுகள் மீண்டும் பரிசீலிக்கப்படக்கூடும். இதனால் அதாவது சில சீரமைப்புகள் மற்றும் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஊடகங்கள் அல்லது பொது விமர்சனங்கள் எதிரொலிக்கும் போது சட்ட மற்றும் நிர்வாக சம்பந்தப்பட்ட தடைகளையும் எதிர்கொள்ள வாய்ப்பு உள்ளது. எனவே இன்று ஒவ்வொரு வேளையிலும் தெளிவும் எச்சரிக்கையும் பரிசீலனையும் முக்கியமாகும். நிதி விஷயங்களில் அளவுக்கு மீறிய செலவுகள் அல்லது தேவையற்ற கடன் எடுத்துக்கொள்வது மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். அதனால் ஊழியமான திட்டமிடல் அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிறிய வாக்குவாதங்கள் நிகழலாம். வீட்டு விவகாரங்களை வெளியில் பகிராமல் தனிப்பட்ட சூழலை காக்க வேண்டும். காதல் உறவுகளில் நெருக்கம் ஆழமாக இருக்கும். உங்கள் பக்தியும் விசுவாசமும் உறுதியாக வெளிப்படும். தனிப்பட்ட அழகு, உணர்திறன் மற்றும் அன்பின் வெளிப்பாடு அதிகரிக்கும். ஆனால் பொறுப்புகள் மற்றும் வரம்புகளின் சுமையும் கூடும். இன்று தெளிவு, நிதானம் மற்றும் தன்னம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய சக்தியாக அமையும். மேலும் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை திறமையாக சமாளிக்க உதவும். இன்றைய நாள் உறவுகளில் நேர்மையும் எளிமையும் கொண்டு வந்தால் உங்கள் தன்னம்பிக்கை உயர்ந்து முன்னேற்றத்தை நோக்கி வழிநடத்தும்.
அமைதியான அணுகுமுறையும் கண்ணியமும் உறவுகளில் சமநிலையை நிலைநாட்டுவதோடு தலைமைத்துவமும் நேர்மறை சக்தியையும் வெளிப்படுத்துகின்றன. இன்றுக்கு நீங்கள் உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியுடன் நேரம் செலவிடுவீர்கள். இது உணர்ச்சி ரீதியிலும் மனநிலையிலும் சமநிலையை உருவாக்கும். காதல் உறவுகளில் சிறிய கவலைகள் தோன்றலாம். ஆனால் உறவில் சுவாரஸ்யத்தையும் நெருக்கத்தையும் பேணுவதற்கான முயற்சி இருபுறத்திலும் தேவைப்படும். நலம் விரும்பும் ஒருவர் உங்கள் வழிகாட்டியாக இருக்கலாம். இதனால் உணர்ச்சி பூர்வமான மற்றும் காதல் ரீதியான தொடர்புகளை ஆழமாக பகிர முடியும். நாள் முழுவதும் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். எனவே உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது முக்கியம். காதலில் உங்கள் கலைநயமான அணுகுமுறை மற்றும் விருப்பங்களை வெளிப்படுத்தும் திறன் இன்று பிரதான தன்மை பெறும். தொழில் வாழ்க்கையில் உங்கள் கவர்ச்சி, திறமை மற்றும் செயல்முறை காரணமாக வெற்றி படிப்படியாக அதிகரித்து வருகிறது. மேலும் இன்றைக்கு அது இன்னும் தெளிவாக வெளிப்படும். இன்றைய நாள் சில எதிர்பாராத வீட்டு பிரச்சனைகள் மனதை சற்று குழப்பத்தில் ஆழ்த்தினாலும் அதில் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் இலக்கை அடைய நீங்கள் உறுதியானவர். தொழில் அல்லது வேலை தொடர்பான சில எதிர்பாராத வாய்ப்புகள் இன்று தோன்றலாம். மேலும் உங்கள் நிறுவனத்தின் தயாரிப்பு அல்லது சேவைகளை மேம்படுத்த புதிய படைப்பாற்றல் மிக்க யோசனைகள் உங்களுக்கு வெளிப்படும். விரும்பிய வெற்றியை பெற உங்கள் கவனத்தை லட்சியங்களில் நிலைநாட்டி ஒரு நேரத்தில் ஒரு பணியிலேயே முழு உற்சாகத்துடன் செயல்படுங்கள். நீங்கள் கொண்டுள்ள மேலாண்மை திறனும் திறமையும் ஒவ்வொரு சவாலையும் திறமையாக சமாளிக்க உதவும். மாணவர்கள், இளைஞர்கள், வேலையற்றோர் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு இன்று தொழில் வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நீண்ட காலமாக நாடி வந்த திட்டங்களில் ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். இந்த அரிய வாய்ப்பை புத்திசாலித்தனமும் காலத்துடனும் பயன்படுத்தினால் அது உங்கள் வாழ்வில் ஒரு முக்கியமான மற்றும் தொடர்ச்சியான மாற்றத்தை உருவாக்கும். இன்றைய நாள் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் முக்கியமான திருப்புமுனையாக அமைக்கலாம். ஏனெனில் புதிய திட்டம் அல்லது வாய்ப்பு உங்கள் பயணத்தை முழுமையாக மாற்றக்கூடும். இது முதலீடு, நிதி திட்டங்கள் அல்லது தொழில் முன்முயற்சியுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். ஆகவே முன்னெச்சரிக்கையுடன் பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பது இன்று மிக முக்கியம். ஆரோக்கியமும் ஆற்றலும் இன்று உங்கள் சக்தியின் மூலமாக உன்னதமாக தெரிந்து கொள்கின்றன. எந்த ஒரு பணியையும் நீங்கள் தைரியமாக செய்து முடித்து அனைத்து பொறுப்புகளையும் சரியான நேரத்தில் பிரச்சனையில்லாமல் நிறைவேற்றுவீர்கள். இந்த உற்சாகமும் ஆற்றலும் உங்களுக்கு புதிய ஆர்வங்களை ஊட்டும். நீண்ட காலமாக ஒத்திவைக்கப்பட்ட உடற்பயிற்சி, ஓட்டம் அல்லது உடற்பயிற்சி கூடம் போன்ற ஆரோக்கிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது இதனால் இன்றைய தினம் சிறப்பாக அமையும். உங்கள் உடற்தகுதியும் நேர்மறையான மனநிலையும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் உங்கள் முன்னேற்றத்தையும் தாக்கத்தை வெளிப்படுத்தும்.
இன்றைய திங்கட்கிழமை மற்றும் சதுர்தசி திதியின் சேர்க்கை செயல், நிதானம் மற்றும் அமைதிக்கான நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் கன்னிராசியில் இருப்பதால் நடைமுறை அறிவு மற்றும் புத்தியின் தாக்கம் இருக்கும். ஆனால் வைத்ருதி யோகம் மற்றும் ராகு காலத்தின் காரணமாக அவசரம் அல்லது பேராசையால் இழப்புகளும் ஏற்படலாம். எனவே இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. சிவபெருமானை வழிபடுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள் மற்றும் சதுர்தசி திதியும் சிவ வழிபாட்டிற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்வதால் கிரக தோஷங்கள் நீங்கி பொருளாதார ஸ்திரத்தன்மை உண்டாகும். குறிப்பாக சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் புத்தியும் பகுத்தறிவும் வலுவாக இருக்கும். இரண்டாம், பழைய பணிகளை முடித்திடுங்கள். சதுர்தசி திதியின் இயல்பு க்ஷயம் ஆகும். அதாவது முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் சுமையை குறைப்பதற்கும் இது உகந்ததாக கருதப்படுகிறது. எனவே பழைய பாக்கிகள், நிலுவையில் உள்ள பில்கள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை இன்று முடிப்பதால் நன்மை கிடைக்கும். மூன்றாவது, ஆரோக்கியம் மற்றும் சுத்தியுடன் தொடர்புடைய செயல்களை செய்யுங்கள். நரக சதுர்தசி அன்று குளியல், தானம் மற்றும் தூய்மை ஆகியவை சிறப்பு பலன்களை தரும் என கருதப்படுகிறது. உடல் மற்றும் மனதை சுத்தி செய்வதால் அன்றைய நாளின் தாக்கம் நேர்மறையாக அமையும். இதனால் மன சமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். நான்காம், அமைதியாகவும் பகுத்தறிவுடனும் முடிவெடுங்கள். கன்னி ராசியில் உள்ள சந்திரன் பகுப்பாய்வு செய்யும் திறனை தருகிறார். எனவே இன்று நிதி அல்லது குடும்ப முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் நன்கு யோசித்து எடுப்பது மங்களகரமாக இருக்கும். இதனால் தவறான புரிதல்களோ அல்லது வருத்தமோ ஏற்படாது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யாதீர்கள். காலை 7:55 முதல் 9:20 வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகள் பெரும்பாலும் தடைபடுகின்றன அல்லது தாமதமான பலன்களை தருகின்றன. ஏதேனும் நிதி பரிவர்த்தனை அல்லது பயணத்திட்டம் இருந்தால் அதை இந்த நேரத்திற்கு முன்னரோ அல்லது பின்னரோ செய்யுங்கள். இரண்டாவது, புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்காதீர்கள். அமாவாசைக்கு ஒரு நாள் முந்தைய சதுர்தசி திதி புதிய தொடக்கங்களுக்கு உகந்தது அல்ல. வைத்ருதி யோகத்தின் தாக்கத்தால் இன்றைய முடிவுகளில் குழப்பமும் நிலையற்ற தன்மையும் இருக்கலாம். அதனால் நஷ்டம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மூன்றாவது, யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் அவர் மனதையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறார். கடுமையான வார்த்தைகள் அல்லது கோபத்தால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இன்று பணிவும் நிதானமுமே வெற்றிக்கான திறவுகோல். நான்காவது, மூட நம்பிக்கை அல்லது பேராசையால் முடிவெடுக்காதீர்கள். விஷ்கும்ப யோகத்தை நோக்கி நகரும் கிரகங்கள்.
இன்று பேராசை அல்லது பொய் வாக்குறுதிகளில் சிக்கும் அபாயம் இருப்பதாக குறிப்பிடுகின்றன. எந்த ஒரு முதலீடு அல்லது உறவிலும் பொய்யான வார்த்தைகளை நம்பாதீர்கள். உண்மைகளின் அடிப்படையில் மட்டுமே முடிவெடுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். சந்திரன் இன்று கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால் புத்தியும் பகுப்பாய்வு திறனும் வலுவாக இருக்கும். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். சதுர்தசி மற்றும் அமாவாசை சந்திப்பின் காரணமாக இன்றைய நாள் பரிவர்த்தனைகள் அல்லது புதிய முதலீடுகளுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படவில்லை. எனவே எச்சரிக்கை அவசியம். கீழே நிதியின் பல்வேறு அம்சங்கள் தொடர்பான விரிவான ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. 1 முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட். இன்று இது புதிய திட்டங்கள், பங்குச்சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற நிலையற்ற இடங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். ஓயில் சதுர்தசி திதி மற்றும் வைத்ருதி யோகத்தின் தாக்கத்தால் முடிவுகள் குழப்பமடையக்கூடும் மற்றும் இழப்புக்கான வாய்ப்பு உள்ளது. முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் ஃபிக்ஸட் டெபாசிட், மியூச்சுவல் ஃபண்டிங், SIP அல்லது தங்கம் போன்ற பாதுகாப்பான விருப்பங்களில் சிறிய தொகைக்கு உங்களை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் பணவரவு இன்கம் அண்ட் கெயின்ஸ். இன்று முன்பு செய்த முயற்சிகளிலிருந்து பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் வேலை, சேவை, எழுத்து, கல்வி அல்லது பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருந்தால் பொருளாதார லாபம் ஏற்படலாம். இருப்பினும் கன்னி ராசியில் உள்ள சந்திரன் மென்போன்ற லாபம் மெதுவாகவோ அல்லது எதிர்பாராத விதமாகவோ வரும் என்பதையும் உடனடி பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம் என்பதையும் குறிக்கிறது. மூன்றாவது செலவுகள் மற்றும் விரயங்கள் it's expenses. அமாவாசை நெருங்குவதால் திடீர் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தபசி மூன்றாவது வீடு, வாகனம் அல்லது ஆரோக்கியம் தொடர்பான தேவைகள் எழலாம். எனவே இன்றைய நாள் பட்ஜெட் கட்டுப்பாட்டை பேணுவதற்கும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதற்கும் உரியது. ஏதேனும் பெரிய தொகையை செலுத்த வேண்டியிருந்தால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 பிற்பகல் 12:34 செய்வது மங்களகரமாக இருக்கும். நான்காவது கடன் மற்றும் கடன்கள் லோன்ஸ் அண்ட் பாரோவிங்ஸ். இன்று யாருக்கும் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ உகந்த நேரம் அல்ல. வைத்ருதி யோகம் மற்றும் திங்கட்கிழமையின் சந்திர தாக்கத்தால் பணம் திரும்புவதில் தாமதம் அல்லது தகராறு ஏற்படலாம். மிகவும் அவசியம் என்றால் குடும்பத்தினர் அல்லது நம்பகமான நபர்களுடன் மட்டுமே பரிவர்த்தனை செய்யுங்கள். ஐந்தாவது வர்த்தகம் மற்றும் தொழில் பிசினஸ் அண்ட் ட்ரேட். தொழில் செய்பவர்களுக்கு இன்று சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் என்பதற்கான அறிகுறியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகளை செய்வதற்கு முன் ஆவணங்களை இருமுறை சரிபார்க்கவும்.
பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது நிரந்தர கூட்டாளிகளுடன் பணியாற்றுவது லாபகரமாக இருக்கும். வைத்ருதி யோகம் மற்றும் ராகு காலத்தின் போது குழப்பம் அல்லது ஏமாற்றத்திற்கான வாய்ப்பு இருப்பதால் இன்று எந்த ஒரு புதிய கூட்டாண்மையையும் தொடங்க வேண்டாம். ஆறாவது மனநிலை மற்றும் படவின் முடிவெடுக்கும் திறன். கன்னி ராசியில் உள்ள சந்திரன் பகுப்பாய்வு செய்யும் திறனை தருகிறார். ஆனால் அதிகப்படியான சிந்தனை மற்றும் கவலை மன உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கும். எனவே நிதி முடிவுகளில் சமநிலையை பேணுங்கள். அதிகப்படியான எச்சரிக்கையால் வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். அதிகப்படியான ஆபத்தையும் எடுக்காதீர்கள்.